சோல்ஜர்ஸ் ஃபைனலி கணேசாக்காக பிஎஸ் ஃபைவ் வாங்கியிருக்கோம்.
பிஎஸ் ஃபைவ் திருடிய கணேசன் நல்ல ஒரு கண்டென்ட் தான். இதில் பாதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கணேசன் அவர்கள் பிஎஸ் ஃபைவ் திருடின்னு தான் போயிட்டார் அப்படின்னு பார்க்க வந்திருப்பாங்க. இன்னும் பாதி பேருக்கு நல்லாவே தெரியும் இது ஒரு கண்டென்ட்டுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. டைட்டிலை பாருங்க, முப்பத்தஞ்சாயிரத்துக்கு ஊ போட்டு ஹேஷ்டேக் போட்டு வச்சிட்டியடா. டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டீன் ப்ளஸ் டைட்டில் தான். ரீசெண்டாக நம்ம நந்தா ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா டெக்கு தானே, ஒரு டெக் சேனல் தானே வச்சுன்னு இருக்காரு. தோ இந்த வீடியோ தான் டெக்கை பற்றி இருக்கு. ரீசெண்டாக அதிகமாக டெக் வீடியோ போகிறதில்ல என்னன்னு தெரியல நம்ம நந்தா ப்ரோக்கு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் டைட்டிலே ஒரு எயிட்டீன் ப்ளஸ் டைட்டில் தான். இந்த வீடியோக்குள்ள பதினாறு நிமிஷம் நாற்பத்தி நாலு செகண்டு. இந்த வீடியோவில் எத்தனை eighteen plus memes fun reaction அதெல்லாம் இருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்குன்னா இந்த கெட்ட வார்த்தை மீமெல்லாம் போடாமல் நம்ம நந்தா ப்ரோவோட வீடியோ ஓடாதான் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம நந்தா ப்ரோ என்ன சொல்லுவார், ஏங்க இதெல்லாம் எடிட்டர் பண்ணிட்டாருங்க நான் பண்ணலைங்க அப்படின்னுவார். ஏன் ஒரு வாட்டி கூட நீங்கள் உங்கள் வீடியோ பார்க்கறதே கிடையாது போல இருக்கே, அதையும் போய் சொல்லுவார். அதை கூட நீங்கள் நம்பிட்டு போயிடுவீங்க. ஏன்னா நம்ம நந்தா ப்ரோ தான் இந்த தம்மையில் காதில் பூ வச்சுன்னுக்கிறாருன்னு பார்க்குறீங்களா? இல்லை, அவர் உங்கள் காதில் தான் பூ வைப்பார். ரைட்டு, ஒன்று ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு நிமிஷம் வீடியோவில் எத்தனை எயிட்டீன் ப்ளஸ் மீம்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம் வாங்க.
வெளியே போடா.
ஸோ இது
பத்தே செகண்டு தான், அதுக்குள்ளே ஒரு எயிட்டீன் ப்ளஸ் மீம் போட்டிருக்காங்க. அருமை அருமை ப்ரோ நந்தா ப்ரோ. ஏன் ப்ரோ நீங்கள் உங்கள் வீ இந்த ஒரு வீடியோவில் மட்டும் இல்லை, இவர் போடுற எல்லா வீடியோலையும் எயிட்டீன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபன்னு ஒரு மீமாச்சு கண்டிப்பாக இருந்துடும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாரு போல இருக்குது. அப்படி நினைச்சாலும் அதை மாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு தானே நந்தா ப்ரோ.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கர்த்தரு, இவரை காப்பாத்தணும் கர்த்தரு.
வெளியே போடா.
பழகுன நீங்களே இப்படி பண்ணா.
சவுண்ட் எஃபெக்ட் கேட்கணுமா? இது நான் போடல, இது எங்க ஏன் இதுல எடிட்டர் அடிக்கணும், எடிட்டர் அடிக்கும்.
சவுண்ட் எஃபெக்டெல்லாம் அதுக்குன்னு நான் எயிட்டீன் ப்ளஸ்ஸாக எடுத்துக்க மாட்டேன், கவலைப்படாதீங்க. இருந்தாலும் நம்ம நந்தா ப்ரோ அதை கூட யார் மேலே பழிய போட்டார் பார்த்தீங்களா? எடிட்டர் மேலே பழிய போட்டு அதுக்கு ஒரு ஃபன் மீம். அருமையாக பண்ணுறீங்க நந்தா ப்ரோ. சரி ஓகே, இதெல்லாம் நான் கணக்கு எடுத்துக்கல. ரெண்டு வாட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கிளிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த ஃபன் ரியாக்ஷனை யூஸ் பண்ணியிருக்கீங்க. அதை அந்த வந்து சிசிடிவி ஃபுட்டேஜில் காட்டுற மாதிரி வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு வரும் பார்த்தீங்களா? அது ரெண்டாவதாக காட்டினது வீடியோக்குள்ளே வர்றது. அதை தான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு காட்டி வீடியோவை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஆர்வத்தை தூண்டுறாராமா. சரி வாங்க அடுத்து என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் ரெண்டுங்க, ஓகேங்களா?
சரி ஓகே, வா வா. இதை எடுத்தாலும் கேட்குறேன், அதே தான். சரி, வை, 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 வை. ஐயோ காலில் பட்டாட்டா, காலில் பட்டாட்டா.
காலில் பட்டுச்சா இல்ல?
டார்க் காமெடி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து மூணாவது. இதை ஃபர்ஸ்ட் வாட்டி கேட்கறதுக்கு அப்படியே கடந்து போயிடுவீங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது பார்க்க வச்சு உங்களால் கேட்க முடியுமா? ஓகேங்களா? அந்த ஃபன் ரியாக்ஷன் சொல்லிட்டு அவர் போடுறாரு, ஆனால் அது எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு சொல்லிட்டு தெரியும்.
இது ஒரிஜினலா இல்லையா?
தெரியாது.
டியூவல் சென்ஸ் ரெட் கலர்.
ரெண்டு மூளை இருக்குமா என்ன? சும்மா.
உண்மையாவே அவன் லூசு போல.
உண்மையாவே இவன் லூசு, சூப்பர் தரமா இருந்துச்சுல்ல. இது மாதிரி கேவலமா வந்து பார்த்தீங்கன்னா நீ காமெடின்ற பேர்ல மீமை இது பண்ணி போடுவ. அப்புறம் எப்படி உன் வீடியோ பார்க்குறவன் உன்னை பத்தி கேள்வி கேட்டு பேசினா வந்து என் கமெண்ட் செக்ஷன்ல திட்ட தான் செய்வான். ஏன்னா நீ அவங்களுக்கு இன்டைரக்டா வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையை சொல்லித்தர டாக்ஸிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பரப்பின்னு இருக்க. கேட்டா நான் பேசலையே, எடிட்டர் தான் பண்ணாருன்னு அவங்க மேல பழிய போடுவ. எஸ்கேப் ஆகிறதுக்கு சூப்பரான ஒரு காரணம். என்னுடைய கேள்வி என்னன்னா, இது உன் யூடியூப் சேனல் தானே, நீ தானே காசு சம்பாதிக்கிற, நீ சொல்றதை அவங்க செய்யணுமா இல்லை அவங்க சொல்றத நீ செய்யணுமா? எல்லாம் தெரிஞ்சு பண்ணி நீ எதுக்கு இந்த நடிப்பு?
வாங்க போலாம்.
யாரும் பார்க்கல.
டேய் டேய் ஏய், மாட்டல, மாட்டினதுக்கு அப்புறம் இது பண்ணக்கூடாது.
மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ.
ரைட்டு, இதோட சேர்த்து அஞ்சு கட்ட வார்த்தை மீம் காமெடின்ற பேரில் போட்டிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்டுனா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓகே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் பேசிக்கின்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து கெட்ட வார்த்தை மீமை போட்டுக்கின்னு கெட்ட வார்த்தை எல்லாருக்கும் சொல்லி தந்துக்கின்னு டாக்ஸிக்கை பரப்பிக்கின்னு இருக்காங்க. நல்ல கண்டென்ட் போடுறீங்க, கெட்ட வார்த்தை இல்லாமல் வீடியோ பண்ணால் என்ன குறைஞ்சு போயிடுவீங்களான்னு எனக்கு சுத்தமாக புரியலை. ஒழுக்கத்தை சொல்லித்தர வேண்டியதே நீங்கள் தான், ஆனால் நீங்களே ஒழுக்கம் இல்லாமல் நடந்துக்கிறீங்க. அது ஏன்னு எனக்கு புரியலை.
இல்லைங்க, அது
பாம்பு வரும்ல. பாம்பா?
கட்டு விரியாம் பாம்பு.
ஏய், இவன் கொடுத்து
எவ்வளோ ஒரு கேவலமான பொழப்பு. இது மாதிரி பண்ணி தான் சோறு திங்கணும்னு அவசியமே கிடையாதுங்க. அப்புறம் இதோட சேர்த்து ஆறாவது, நான் கணக்கு பண்ண மறந்தாலும் நீங்கள் மறந்துடாதீங்க. ஏன்னா மறதி தான் மிகப்பெரிய வியாதியாக இருக்குது உங்களுக்கு. எவ்வளோ கேவலமாக இதுக்கு முன்னால் பண்ணார், யாருக்கெல்லாம் முட்டு கொடுத்தாரு, எப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்ரேட் பண்ணி அவங்கள வந்து டவுன் பண்ணார், எல்லாத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்கன்னா என்னன்னு தெரியல. மறந்துட்டு தானே எல்லாத்தையும் பண்ணின்னு இருக்கீங்க. இப்படி நீங்கள் மறக்கிற வரைக்கும் அடுத்தவங்க இப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க.
தெரியாதுடா. இது கார் வந்துச்சுடா.
அவன் மூலக்கார அங்க பாரு, வாயில வந்துச்சு.
வாயில வந்துருச்சு.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
உங்க ஊழல்.
ஒரு பதினாறு நிமிஷம் வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு மூணு வந்தால் கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இதோட ஏழுங்க கெட்ட வார்த்தை மீமா போட்டு நீங்கள் வீடியோவை கொண்டு போகிறதுக்கு இந்த எச்ச பொழப்புக்கு வேற ஏதாவது பண்ணி சம்பாதிக்கலாம்.
இது டிவிடி ரைட்டருக்கான இது, இது வைஃபை ஆண்டனா. இது கேள்றா, இது கேள்றா.
தொப்பு குப்புன்னு போடாதீங்க.
நீங்கள் நினைக்கலாம், அட இந்த ஒரு வீடியோவில் தானே இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள், எல்லா வீடியோலையும் கம்பல்சரி இது மாதிரி கெட்ட வார்த்தை மீமு இருந்தே தீரும். ஏன்னா இதைத்தான் இவங்க ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உங்கள் வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கீ வேர்டே இதுதான். அதாவது வந்து ஹார்ட் பீஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவே இது மாதிரி கெட்ட வார்த்தை மீமு தான். இதோட எட்டு ஆயிடுச்சுங்க.
யா
இதை வந்து கழட்டணும், அப்பதான் வரும்.
எப்படி கழட்டுறது? எப்படி?
இதை வந்து இப்படி கீழ்ப்புறமாக அழுத்தி பிடித்துக் கொள்ள வேண்டும்.
வேணா உயிர் நாடி.
இப்போ நன்றாக இழுக்க வேண்டும்.
இதோட ஒன்பது கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி மீமை போட்டு தள்ளி இருக்காங்க. ஆனால் ஒன்றுங்க, எப்பயுமே இதை கேட்குறேன் பார்த்தீங்களா, இந்த கேள்வியை கேட்குறேன் பார்த்தீங்களா, இது மாதிரி கெட்ட வார்த்தையே போட்டு அதிகமாக மீம்ஸை போட்டு வீடியோ போட்டிருக்காங்க, அதனால தான் நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன்னா வச்சுக்கங்களேன், என்ன வியூஸுக்காக பண்ணுறியா, ஏன் அவரை பற்றியே பேசின்னு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கமெண்ட்ல திட்ட ஆரம்பிப்பானுங்க. ஏன்டா டேய் அவர் ஒழுங்காக பண்ணால் நான் ஏன்டா கேட்க போகிறேன், அவர் மேலே மிஸ்டேக் இருக்கிறதால தானே நான் கேட்குறேன், மிஸ்டேக் இல்லைன்னா நான் ஏன் கேட்க போகிறேன், அதை புரிஞ்சுக்க மாட்டானுங்க இவனுங்க. ஒருத்தவங்களை மதித்து பேசுறதுன்னா வியூஸ் அதிகமாக போகணும், சப்ஸ்கிரைபர் கவுண்ட் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா மதிச்சு கமெண்ட் பண்ணுவானுங்க. நான் தான் க கண்டென்ட் சூப்பராக இருந்தாலும் தரமான கண்டென்ட்டை கொடுத்தாலும் அவங்க பண்ண தப்பை எடுத்து வச்சாலும் வியூஸை பார்ப்பானுங்க, என்ன பற்றியா உனக்கு வியூஸே போல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவானுங்க. சப்ஸ்கிரைபே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசுறதெல்லாம் இதுவே தப்பு அப்படின்றது கேவலமாக பேசுவானுங்க. இவனுங்க மைண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூளை கோளாறு உள்ளவனுங்க, குட்டி குஞ்சான்னு சொல்லுவானுங்க பார்த்தீங்கன்னா, அவனுங்க தான் இவனுங்க.
தினேஷ், உங்க இடுப்பு கரெக்டா இருக்கும் தினேஷ்.
குட்டிமணி.
வீடியோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடுறதுக்கு முன்னால் போடுறது, அதை ஜட்டியாக போடுறேன்னு சொல்லிட்டு மூணு ஓட்டை போடணுமா. ஜட்டியாக போடுறதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓட்டை போடுவாங்க, மூணு ஓட்டை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூணு ஓட்டை எதுக்கு? ஏன்னா இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எயிட்டீன் ப்ளஸ் நான் எடுத்துக்க மாட்டேன். இதை கூட நான் ஃபன்னுன்னு சொல்லிட்டு விட்டுருவேங்க. நான் முக்கியமாக பேசுறது எயிட்டீன் ப்ளஸ் கெட்ட வார்த்தைகளை மட்டும், அந்த மியூசிக்கை மட்டும் தான் நான் பேசுகிறேன். அந்த மியூசிக்லேயும் அந்த ஒரு சில மியூசிக்கை பற்றியெல்லாம் நான் பேசலை, ஓகேங்களா? அந்த வடிவேல் காமெடியில் வரும் அந்த மியூசிக்கை வந்து நான் கெட்ட வார்த்தையாக கணக்கில் சேர்த்துன்னு இருப்பேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கெட்ட வார்த்தையை சேர்த்துக்க மாட்டேன். இதை கூட நான் காமெடியாக ஒத்துக்கிறேன். ஏன்னா பண்ணுறது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன, இப்போ நான் குட்டி குஞ்சான்னு சொன்னேன், அதை வந்து கெட்ட வார்த்தையை எடுத்துன்னு கேட்டால் அதெல்லாம் கெட்ட வார்த்தையில் வராது, ஓகேங்களா? யார் ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு குடும்பத்தோடு உட்காந்து பார்க்குறீங்கன்னா வச்சுங்களேன், ஒரு கெட்ட வார்த்தை வருது, அதை உங்களுக்கு முகம் சுழிக்கிற மாதிரி இருந்தால் தான் அந்த கெட்ட வார்த்தையில் சேரும். அதை தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா கனெக்ட் பண்ணின்னு வரேன், ஓகேங்களா? சரி வாங்க அடுத்ததை பார்ப்போம். இதை நான் சேர்க்கலை, இது வரைக்கும் ஒன்பது ஆயிருக்கு.
நண்பர்களே இங்க பாருங்க, ஓட்ட போட்டாச்சு.
ஏங்க மாஸ்க் மாதிரி இருக்குங்க.
ஏய் ஏய் போயா.
ஆளு நான் தான் கிடைச்சனா போடுறாங்க.
ஏய் ஏங்க ஸ்பைடர்மேன் மல்டி
இப்போ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் என்ன சொல்லியிருப்பாங்க ஆள், அதுக்கப்புறம் என்ன வரும் உங்களுக்கே தெரியும் அந்த மீமில் என்ன கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி பண்ணக்கூடாது. இதைத்தான் நான் கெட்ட வார்த்தையாக சொல்கிறேன். இதை நீங்கள் குடும்பத்தோட பார்த்தா எப்படி இருக்கும், முகம் சுழிக்கிற மாதிரி இருக்குமா? இதைத்தான் நான் கெட்ட வார்த்தைன்னு சொல்லிட்டு சேர்த்துன்னு வரேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா பத்து கெட்ட வார்த்தை சின்ன சின்னதாக ஏதோ ஒன்று பண்ணுறீங்களா, அதெல்லாம் நான் சேர்க்கல. அதெல்லாம் நான் இது வரைக்கும் கணக்கிலே எடுத்துக்கல. சின்ன சின்னதாக இன்னும் நிறைய பண்ணியிருப்பாங்க, அதை நான் சேர்க்கலை. ஏன்னா இது மாதிரி இப்போ லாஸ்ட்டாக ஒன்று பண்ண மாதிரியும் அதுக்கு முன்னால் அது மாதிரி எல்லாம் பண்ண மாதிரியும் கெட்ட வார்த்தையை கொண்டு நீங்கள் பயன்படுத்தி பேசுறது தான் தப்புன்னு நான் அந்த இடத்த சொல்கிறேன், ஓகேங்களா? அது யார் பண்ணாலும் தப்புன்னு சொல்லிட்டு நான் கேட்க தான் செய்வேன். இவரை வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து இவர் சொல்கிறது கரெக்டாக இருக்கும், இவர் கரெக்டாக ஓரளவுக்கு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி பார்க்குறாங்க. ஆனால் இவர் எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட வார்த்தையை சொல்லி தந்துக்கின்னு டாக்ஸிக்காக பரப்பிக்கின்னு கேட்டால் இவர் உத்தம மாதிரி வீடியோவில் பேச ஆரம்பிச்சிருவார். இதைத்தான் இங்கே வேணான்ற இந்த ஒரு எச்ச பொழப்பை எதுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். வீடியோ கண்டென்ட் நல்லா இருக்குது, ஃபன்னாக எடிட்டர் பண்ணுறதுக்கு சூப்பராக வச்சுன்னு இருக்கீங்க, ஏன் ஒரு வீடியோவில் பத்து கெட்ட வார்த்தை எதுக்கு? கெட்ட வார்த்தையில வீடியோ இருக்கா இல்லை வீடியோவில் கெட்ட வார்த்தை இருக்கான்னு எனக்கு சுத்தமாக புரியலையே. இதைத்தான் நீங்கள் தவிர்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் நம்ம நந்தா ப்ரோ என்ன பண்ணுவார், இதை நான் பண்ணலை எடிட்டர் தான் பண்ணாரு அப்படின்னு பழிய போட்டுருவாரு. நந்தா ப்ரோ, நீங்கள் தான் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறீங்க, அவங்க ஒன்றும் உங்களுக்கு கொடுக்கல, ஓகேவா? உங்களுக்கு மேலே பழிய போடுறதுக்கு நீங்கள் சொல்லுங்க. என்னவோ வீடியோவே ஒரு பார்க்காத மாதிரி நடிக்கிறாரு பார்த்தீங்களா, எனக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்ற மாதிரி பேசுறாரு பார்த்தீங்களா. எல்லா வீடியோவும் நீங்கள் பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னா நான் இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒன்றும் கிடையாது, உங்களை முட்டாளாக்கணும்ல. அவர் சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்க. எதை சொன்னாலும் மண்டைய மண்டையை ஆட்ட போறீங்க. குற்றத்தை நீங்கள் கேள்வி கேட்டு கமெண்ட் பண்ணாலும் அவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்போதே கமெண்ட்டை எல்லாத்தையும் டிலீட் பண்ணிக்கின்னு ஸ்பேமில் போட்டுக்கின்னு அடுத்தவங்க மேலே பழிய போட்டாரு. இப்போ நல்லா வியூஸ் போகுது, யாரும் கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் போயிட்டு தெரிஞ்சு கமெண்ட் பண்ணால் உங்கள் கமெண்ட் என்ன இருக்கவா போகுது? அவ்வளோ பிரச்சனை அப்பயோ கமெண்ட்டை ஸ்பேமில் போட்டாலே நீங்கள் அதை ஒரு சிலர் போய் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணால் அதுக்கு மதிப்பு எங்கேருந்து இருக்க போகுது? அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.